கஸ்டமர் ஒருத்தவங்க பண்ருட்டிலேருந்து கால் பண்ணி அமெரிக்கன் டூரிஸ்டில் எனக்கு ஒரு லாஸ்ட் ட்ராலி பேக் வேணும்னு கேட்டாங்க. பிரதர் உங்களோட நீடு சொல்லுங்கண்ணே. அவங்க நீடுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான கியூபாய்னு ஒரு மாடலு. இந்த மாடல் எக்கச்சக்கமான ஃபியூச்சரை அவங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு பக்காவாக செக் பண்ணிட்டு பாக்ஸ் பண்ணிட்டாச்சு. பிரதர் டெலிவரிக்கான்னு கேட்டாங்க. பிரதர் இது N Dreams Bags, நம்ம ஷாப்லேருந்து ஐம்பது கிலோமீட்டர் ஃப்ரீ ஹோம் டெலிவரி இருக்குது. அது மட்டும் இல்லை பிரதர், இன்னைக்கு இன்றைக்கே வேணும்னாரு. கவலையை விடுங்க, இது N Dreams Bags. So pack பண்ணிவிட்டு நம்ம ஷாப்லேருந்து தயாரான நிலைமைக்கு வண்டியை எடுத்துட்டாச்சு. பாண்டிச்சேரியிலேருந்து பண்ருட்டி போனால் கண்டிப்பாக பெட்ரோல் போடணும். பெட்ரோல் பங்கு போய் பெட்ரோல் அடித்தேன். எக்கச்சக்கமான கூட்டங்க. அதுக்கப்புறம் பாண்டி ஒயிட் டவுன்லேருந்து கிராஸ் பண்ணி ஒரு மெயின் ரோட்டை பிடிக்கிறதுக்கே பாடுபட படாத பாடாக இருக்குது. கஸ்டமர்கிட்ட லொக்கேஷன் வாங்கிட்டு ஸோ எங்கே இருக்குதுன்னு பார்த்தேன். பண்ருட்டிக்கு முன்னாடி தான் வந்து லொக்கேஷன் காமிச்சிது. ஸோ உடனே மேப்பை போட்டு நான் கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். போகிற வழியில் இந்திரா காந்தி ஐஜி ஸ்கொயர் இருக்கு இல்லையா, அங்கே எக்கச்சக்கமான சிக்னலுங்க. சிக்னல் நின்றுட்டு வண்டி எடுத்துகிட்டே இருக்க பார்த்து மழை சாரலாக அடிக்க ஆரம்பிச்சிச்சு. போகிற வழியில் வந்து கிட்டத்தட்ட அரியூர்கிட்ட வந்து ரெயின் கோட் எடுத்து வண்டியை நிறுத்திட்டு ரெயின் கோட் போட்டுருக்கேன். ஏன்னா பாதுகாப்பு ரொம்ப அவசியம் இல்லையா. அப்புறம் பாக்ஸ் நனையுதா நனைஞ்சிடுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் நனைஞ்சிட்டேன். பாக்ஸ் நனைஞ்சா ஒன்றும் ஆகாது, ஏன்னா இதுக்குள்ளே வந்து ஹாட் கேஸ் தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, அதுக்குள்ளே ஒரு கவர் இருக்கும். சேஃப்டி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், ஏன்னா அதுதான் இம்பார்ட்டன்ட். ஸோ நானும் வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் பண்ருட்டி மெயின் ரோட்டை பிடிக்க ஆரம்பித்தேன். செம்ம இருட்டுங்க. பண்ருட்டி மெயின் ரோட்டில் மட்டும் தயவு செஞ்சு நைட்டில் வந்து கஷ்டப்பட்டு நிறைய பேர் ஜேர்னி பண்ணுறாங்க. கஸ்டமர் கொடுத்த லொக்கேஷன் படி ஒரு இடத்துக்கு போகிறேன், நம்ம கூகுள் மேப்பு தப்பாக காட்ட ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் அவங்ககிட்ட கால் பண்ணி சரியான ரூட்டை கண்டுபிடிச்சா உள்ளே போக போக பயங்கரமாக இருக்குங்க அந்த இடமே. கரெக்டாக கஸ்டமரோட டைமிங்க்கு ஏற்ற மாதிரி அவங்க சொன்ன மாதிரி அன்றைக்கே டெலிவரி பண்ணிட்டாச்சு. அரைவேட் ஆகிடுச்சு. கஸ்டமரும் ஹாப்பி, நானும் ஹாப்பி. ஏன்னா ஒன்று செம்ம குளிர். நைட்டு நான் வீட்டுக்கு பார்த்து சரியான மழை தான் பெஞ்சுது. நம்மளோட சைடு கடமைன்னு வந்துச்சுன்னா எதையுமே பார்க்க மாட்டோம். உங்களுக்கு யாராச்சும் இந்த மாதிரி பெஸ்ட்டான பிராண்டட் ட்ராலியை பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு நீங்கள் கேட்ட நேரத்தோட வாங்கணுன்னா கண்டிப்பாக N Dreams Bag any time நீங்கள் கால் பண்ணலாம். டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு.